எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஓய்வூதியர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை எவ்வாறு முன்வைப்பது, அதாவது அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் எவ்வாறானது என்பது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அத்தோடு நீங்கள் எந்தெந்த நிறுவனங்களை தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது சம்பந்தமாக பார்க்க இருக்கிறோம். இந்த வகையில் ஓய்வூதியர்களுக்கு சுற்றறிக்கைகள் மூலமாக அல்லது தாபன கோவையின் மூலமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்ற ஏதேனும் நலன்களை பெற்றுக்கொள்வதில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பல காணப்படுகின்றன. இவ்வாறான பிரச்சனைகளை நீங்கள் முன்வைக்கின்ற போது நீங்கள் உங்களுடைய பிரதேச செயலகம் மூலமாக பிரதேச செயலகம் மூலமாக ஓய்வூதிய திணைக்களத்துக்கு உங்களுடைய பிரச்சனைகளை முன்வைப்பது அவசியமானது. சரிதானே? அதாவது நீங்கள் ஓய்வு பெற்ற பின்பு சுற்றறிக்கைகள் மூலமாக, அதாவது ஓய்வூதிய கொடுப்பனவுகளை அதிகரிப்பது தொடர்பான சுற்றறிக்கைகள் அல்லது ஏதாவது விசேடமான சுற்றறிக்கைகள் அமுல்படுத்தப்படுகின்ற போது அல்லது தாபன கோவையில் கூறப்பட்டிருக்கின்ற நலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு பெற்றுக்கொள்வதில் நீங்கள் ஏதாவது பிரச்சனைகள் எதிர்நோக்கினால் அல்லது உரிய காலத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் காணப்படுகின்ற போது நீங்கள் பிரதேச செயலகம் ஊடாக பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை முன்வைப்பது அவசியமாகிறது. அதே நேரத்தில் நீங்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பு, அதாவது உங்களுக்குரிய ஓய்வூதிய கோவையானது உங்களுடைய சேவை நிலையத்திலிருந்து பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பப்படும் வரையும் பல ஓய்வூதியர்கள் பல பிரச்சனைகள் எதிர்நோக்குகிறார்கள். அதாவது உரிய காலத்தில் அந்த பென்ஷன் ஃபைல் வந்து ஓய்வூதிய திணைக்களத்துக்கு அனுப்ப முடியாத சில பல பிரச்சனைகளுக்கும் அவர்கள் எதிர்நோக்குகிறார்கள். இவ்வாறான பிரச்சனைகளை வந்து நீங்க வந்து உங்களுடைய சேவை நிலையம் ஊடாக, அதாவது நீங்கள் சேவையாற்றிய சேவை நிலையம் ஊடாக அந்த பிரச்சனைகளை நீங்கள் முன்வைப்பது அவசியமாகிறது. இந்த இவ்வாறான பிரச்சனைகள் வந்து முன்வைக்கின்ற போது நீங்கள் கடிதம் மூலமாக, எழுத்து மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை முன்வைப்பது மிக அவசியமாகிறது. இரு இரு பிரதிகளில் உங்களுடைய பிரச்சனைகளை தயாரித்து அதில் ஒன்றை பிரதேச செயலகங்களுக்கோ அல்லது உங்களுடைய சேவை நிலையத்துக்கோ முன்வைத்து அதில் டே முத்திரையை, அதாவது நாளுக்குரிய முத்திரையை நீங்கள் பதித்துக் கொள்வதன் மூலமாக பிற்காலத்தில் இதே இந்த பிரச்சனையை நீங்கள் கதைத்து தீர்த்து கொள்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும். இரு பிரதிகளில் தயாரித்து ஒரு பிரதியில் பெற்றுக்கொண்டேன் என்ற முத்திரையை இட்டுக் கொள்வதன் மூலமாக அதில் அன்றைய நீங்கள் அந்த பிரச்சனையை முன்வைத்த திகதி மற்றும் நேரம் ஆகியன அந்த முத்திரையில பதியப்படும். அதன் மூலமாக நீங்கள் அந்த பிரச்சனையை மீண்டும் உங்களுடைய அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதற்கு உதவியாக இருக்கும். நீங்கள் நேரடியாக பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எழுத முடியும். அவ்வாறு எழுதுகின்ற போது அல்லது நீங்கள் நேரடியாக பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு செல்லுகின்ற சந்தர்ப்பங்களிலும் இவ்வாறு நீங்கள் இரு பிரதிகளில் கடிதங்களை தயாரித்து அவ்வாறு செய்து கொள்ளுங்கள். அந்த ஒரு பிரதியை நீங்கள் உங்களுடைய வீடுகளில் ஒரு கோவையை பராமரித்து வாருங்கள். அதாவது நீங்கள் அரசு நிறுவனங்கள் ஊடாக தொடர்பு கொள்ளுகின்ற அந்த கடிதங்களை அல்லது உங்களுடைய பென்ஷன் அமைப்புகளோடு தொடர்பட்ட சகல ஆவணங்களையும் நீங்கள் உங்களுடைய கோவைகளில் பேணி வாருங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு அவசரமாக தேவைப்படுகின்ற தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே ஓய்வூதியர்களே, நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கென அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்ற உரிமைகள், அதாவது ஓய்வூதிய அதிகரிப்புகள் போன்றவற்றை உரிய திகதியில் உரிய காலத்தில் பெற்றுக்கொள்வதில் நீங்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள், அதே நேரம் நீங்கள் பென்ஷன் போனவுடன் உரிய காலத்தில் உங்களுடைய பென்ஷன் கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படாத அல்லது வழங்கப்படாத சந்தர்ப்பங்களில் நீங்கள் எழுத்து மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை உரிய பிரிவினருக்கு முன்வைப்பதே சால சிறந்ததாகும். சில சந்தர்ப்பங்களில் அந்த நிறுவனத்தினுடைய பிரதான அதிகாரியை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு கிடைக்காத ஆரம்ப கட்டத்தில். ஆனால் நீங்கள் ஏற்கனவே அந்த பிரச்சனையை முன்வைப்ப முன்வைத்ததற்குரிய ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் நேரடியாக அந்த பிரிவுக்குரிய பொறுப்பானவரை நீங்கள் நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. உதாரணமாக பிரதேச செயலகத்தில் நீங்க ஏற்கனவே எழுத்து மூலம் கடிதம் ஒன்றை முன்வைத்து அதனுடைய ஆதாரம் இருக்குமாக இருந்தால் நீங்கள் நேரடியாக பிரதேச செயலாளரையே சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே ஓய்வூதியர்களே, நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்கின்ற போது ஆதாரபூர்வமாக உங்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து அதற்குரிய தீர்வுகளை நீங்கள் காணுங்கள். பொதுவாக ஓய்வூதியர்கள் அனைவரும் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் எதுவும் இருக்குமாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய ஓய்வூதிய அமைப்புகள் ஊடாக ஒன்று சேர்ந்து அவர்களூடாகவும் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்கலாம். எனவே இந்த பயனுள்ள தகவலை சகல ஓய்வூதியர்களிடையேயும் பகிருங்கள். அத்தோடு எங்களுடைய யூடியூப் சேனலோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.